Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் வர்சஸ் புனேரி பல்டன். யா, அதை பற்றின ப்ரிவியூ, முன்னோட்டம், என்ன நடந்தது, என்ன நடக்கும், என்ன நடக்கலாம், அப்சர்வேஷன் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம் உங்களோட ஒப்பீனியனை. தமிழ் தலைவாஸ் லெவன்த் பொசிஷன், ரெண்டே ரெண்டு வின்னு தான். அதை வேற ஏன் தம்பி ஞாபகப்படுத்துறீங்க அப்படிங்கிறீங்களா? எஸ், புனேரி பல்டன் நம்பர் ஒன் டீம் லீகில் எட்டு வின்னுங்க, ஒரே ஒரு தோல்வி தான். அதுவும் தோத்தது ஹரியானா ஸ்டீலர்ஸ் கிட்ட ஃபார்ட்டி ஃபோர் தேர்ட்டி நைன். வேறு யாராலையும் அவங்கள அடிக்க முடியலையா, பார்த்துருவோம் அப்படின்னு சாம்பியன் சைட். நாளைக்கு மட்டும் இந்த டீமை நம்ம அடிச்சிட்டோம்னா கான்ஃபிடென்ஸே வேறு லெவலுக்கு போயிடும். மோட்டிவேஷன், செல்ஃப் பிலீஃபு, என்ன நம்ம மேலே நமக்கு பிளேயருங்களுக்கே அவங்க மேலே நம்பிக்கை வந்துடும். ஏன்னா யாருமே இன்னும் அடிக்கல புனேரி பல்டன் எக்ஸப்ட் ஹரியானா. எல்லார்ட்டையும் தோத்தாங்க, நம்மட்டி தோத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு அது ஒரு கான்ஃபிடன்ஸ். போன சீசனே அப்படி தான், தோக்க ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. தமிழ் தலைவாஸ் can win tomorrow. ஏன்னா போன சீசனே ரெண்டு மேட்ச் விளாண்ட லீக்ல ஒரு ஒரு பாயிண்ட் வித்தியாசம் தான் ஆளு கொண்டு ஜெயிச்சோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோர். வேற போன சீசனும் புனேரி பல்டன் ஃபைனல் விளாண்டவங்க, அவங்க நிறைய பேர்ட்ட ஜெயிச்சு நம்மகிட்ட மட்டும் தான் கஷ்டப்பட்டாங்க. அப்போ உள்ள கேப்டன் ஃபசலே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னார், I am afraid of Tamil Thalaivas, Tamil Thalaivas பார்த்தா பயமாக இருக்குன்னு. ஸோ அதனால கான்ஃபிடன்ஸ் ஹோப் போடக்கூடாது. Matter of forty minutes, twenty twenty minutes play full potential hundred and twenty percent போடுங்க. Why not, ஏன் ஜெயிக்க முடியாது? அந்த கான்ஃபிடன்ஸ் தான் ரொம்ப முக்கியம் பொதுவாகவே வாழ்க்கைக்கு எல்லாத்துலேயுமே. Not only sports, anything you do, உங்கள் லைஃப்பில் என்ன நீங்கள் பண்ணுறீங்களோ யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே நம்பிக்கை, என்னால் முடியும்பான்னு. இதே கோச்சு தான் போன சீசன் சொன்னார், உங்களால் முடியலன்னா யாராலையும் முடியாதுன்னு. தும்சன் நெய் ஓசக்கா கொய் நை கரேகான்னு. அதே மாதிரி கீப் கான்ஃபிடன்ஸ். மும்பையில் மேட்ச்சு, புது வென்யூ, புது ஃபேன்ஸு, புது செட் ஆஃப் ஃபேன்ஸ்லாம் வருவாங்க. அண்ட் குவாலிஃபை ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கா நிறைய பேர் கேட்டீங்க. இன்னொரு ஐம்பது பாயிண்ட் வேணும் குவாலிஃபை ஆக. ஆமாம், இப்போ பதிமூணு பாயிண்ட் ஒன்று மறுபடியும் மினிமம் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு பாயிண்ட், ஐம்பது பாயிண்ட் எப்படி கொண்டு வர போகிறீங்களோ? பதிமூணு மேட்ச் இருக்குது இன்னும். பத்து ஜெயிக்கிறாங்களோ இல்லை எட்டு ஜெயிச்சு மூணு டையோ, இன்னும் ஒரு ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸோ, what ever it maybe, இன்றைக்கி தெரிஞ்சிடும். இன்றைக்கி மேட்ச், சாரி நாளைக்கு தெரிஞ்சிடும். நாளைக்கு மேட்ச் மட்டும் தோத்துட்டாங்கன்னா அவ்வளோதான், அவுட். எட்டாவது பிளேஸ், ஒன்பதாவது பிளே பிளேஸ் இல்லை பார்ட்டி ஸ்பாய்லரும்பாங்க. நம்ம ஜெயிக்கிற மேட்செல்லாம் வேறு ஒரு டீமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குவாலிஃபை ஆக. அப்படி தான் ஆகுமே தவிர தமிழ் தலைவாஸ் ஹண்டில் இருக்கணும், டோர்னமெண்ட்லேயே இருக்கணும்னா நாளைக்கு ஜெயிச்சே ஆகணும், முடியும். ஏன்னா சில மேட்சஸில் ரொம்ப க்ளோஸாக தான் தோத்தோம். லேக் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த இடத்துல மட்டும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் இருந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருந்து ஒழுங்காக விளையாடி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபியூ செகண்ட்ஸ் நம்ம ஜெயிக்க வேண்டியதான். ஃபார் எக்ஸாம்பிள் பெங்களூர் புல்ஸுக்கு எதிராக தேர்ட்டி எயிட் தேர்ட்டி செவன் ஒரு பாயிண்ட்ல தான் தோத்தோம். அஞ்சு பாயிண்ட்ல லீடில் இருந்த கடைசி அஞ்சு நிமிஷத்தில். குஜராத் ஜெயின் முப்பத்தி மூணு முப்பது, மூணு பாயிண்ட் தான் டிஃபரன்ஸ். இவ்வளோ ஏன் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் defending champion twenty five twenty four, ஒரு பாயிண்ட்ல தான் தோத்தோம். அந்த இடத்துல பதினஞ்சு பாயிண்ட் ஸ்ட்ரைட்டாகவே நம்ம மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா இருபத்தெட்டு பாயிண்டோட டாப் சிக்ஸில் இருந்திருப்போம் ஏதோ ஒரு இடத்துல. ஸோ அதை கான்ஃபிடென்ஸாக வச்சுக்கிட்டு நம்மளால் முடியும்னு. ஆறு தோல்வி இனரோ இன்னும் இன்னும் புவர் பெர்ஃபார்மன்ஸ் தான். ஃபஸ்ட்டு பேஸ் முடிய போகுது. இன்னும் புனேரி பல்தன் யூபி யோதாட்டம் மட்டும் தான் நமக்கு மேட்ச். பாக்கி ஒம்பது பேர் கூட விளையாடிட்டோம், இன்னும் ரெண்டு பேர்கிட்ட விளையாடணும். அதுக்கப்புறம் செகண்ட் பேஸ் ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு பேஸில் இன்னும் ரெண்டு விக்ட்ரி எடுத்துட்டிங்கன்னா you are இந்த கேம், இந்த டோர்னமெண்ட். இல்லைன்னா கஷ்டம் தான். புனேரி பல்தனை பற்றி க க கவலையே இல்லை. Almost in play off play ஆஃபில் ஒரு கால் வச்சுட்டாங்க, இன்னொரு கால் வைக்கணும், அவ்வளோதான். Nothing to worry. Confidence வேறு லெவலில் இருக்கு அவங்க. டி பிகேஎல் டென்னில் நம்பர் ஒன் டீம் அவங்கன்னா பாருங்கள், கான்ஃபிடென்ட். அவங்களுக்கு எல்லாமே கலெக்டிவாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு மோஹித் கோயத் அறுபத்தஞ்சு பாயிண்ட்டு, அது மட்டும் இல்லை, அந்த அறுபத்தஞ்சு பாயிண்ட்ல பதினேழு டேக்கிள் பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. ஆமாம், அஸ்லாம் வந்தார் ஐம்பத்தேழு பாயிண்ட், அதில் பதினாலு டேக்கிள் பாயிண்ட். அவங்களாம் போனஸ் அதை எக்ஸ்ட்ரா அந்த டேக்கிள் பாயிண்ட் எடுக்கிறது. நமக்கு ஆக்சுவல் டிஃபெண்டரே எடுக்க முடியலையா. அபிஷேக் ஒம்பது மேட்ச் நடுவு ஒம்பது பாயிண்ட்டு, மோஹித் அஞ்சு பாயிண்ட் ஏழு மேட்ச்சில், பஸ்ஸாமி அஞ்சு பாயிண்ட் ஆறு மேட்ச்சில், பத்து நிமிஷம் விடுறது, அஞ்சு நிமிஷம் விடுறது, விளையாட போகிறது, பாதி வா சப்ஸ்டியூட்டாக போ, அதை அதை போட்டு போட்டு குழப்பி கன்ஃபியூஸ் ஆகி மொத்தம் பதினெட்டு பிளேயர் விளையாடி இருக்கோம் இருபத்தோரு பிளேயரில். நேச்சுரலி கான்சன்ட்ரேஷன் டிஸ்டர்ப் ஆகும். ஹிமான்ஷு நாலு பாயிண்ட்டு, நரேந்தர் ஒரு நாலு டேக்கிள் பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஆனால் அவங்களுக்கு பாருங்கள், முகமது ரஜா சியானே தேர்ட்டி ஃபோர், அபினேஷ் நடராஜன் இருபத்தொம்போது, கௌரவ் கத்ரி இருபத்தாறு, சங்கர் சாமந்த் அவர் ஒரு பதினாலு. அண்டு கலெக்டிவாக எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸ்டாண்ட் அவுட் அர்ஜுன் தேஷ்வால் மாதிரி நம்பர் ஒன் ரைடர் இல்லைனாலும் ஸ்டாண்ட் அவுட் மோஹித் கோயத் அறுபத்தஞ்சு போதும். பாக்கி எல்லாமே ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் தான். நீங்கள் தோத்திங்கன்னா அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. அண்ட் கண்டிப்பாக ஜெயிக்கணும். ஜெயிச்சா momentum will definitely pickup. Top சைடில் அடிச்சிருக்கோன்னா சாயல் குள்ளையா முப்பத்தி மூணு, சாகர் இருபத்தி மூணு. நம்ம டிஃபென்ஸில் சொல்கிறேன். ரைடில் தெரியும் அவங்க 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 வேலையை பார்த்து தான் போகிறாங்க. அர்ஜுன் அஜிங்க்யா பார் அறுபத்தி மூணு, நரேந்தர் ஐம்பத்தொம்போது. மூணாவது தான் பாருங்கள் தேர்ட் ரைடு இமான்ஷு நர்வால் பதினாலு பாயிண்ட் தான். நூற்றி முப்பத்தாறு கம்பைன் பாயிண்ட் இந்த மூணு பேரும் சேர்த்திங்கன்னா. ஸோ மற்ற டீமில் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது பாயிண்ட் இருக்கும் டாப் த்ரீ ரைடர்ஸ், அவங்க தான் டாப்பில் இருக்காங்க. பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டுன்னு. வாழ்த்துக்களை சொல்கிறோம். பெஸ்ட் விஷஸ் தமிழ் தலைவர். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தான். எல்லாத்தையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மோட்டிவேட் பண்ணி இவங்களெல்லாம் ஸ்போர்ட்ஸ் மேன் ஸ்பிரிட்டோட வச்சுருக்காங்க. Don't give அப்னு. அண்ட் பார்ப்போம் என்ன ஆகுது நாளைக்குன்னு. We need a good match any given day, any even செமிஃபைனலே போன வருஷம் ஃபைனல் போக வேண்டியது லாஸ்ட் ஃபியூ மினிட்ஸில் விட்டது. அந்த லாஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் செட் பண்ணுறது இன்னும் தெரியல ஃபினிஷிங் லைன். பாப்போம் என்ன ஆகுது. நேற்று ரெண்டு மேட்ச் நடந்தது. You Mumba forty thirty five ஜெயிச்சாங்க புல்ஸ்கிட்ட. ஹோம் சப்போர்ட் வேறு அவங்களுக்கு. டெல்லி பாட்டா தேர்ட்டி எயிட் தேர்ட்டி செவன், நம்ம சுதாகர் வர நைன் பாயிண்ட்ஸ் எடுத்தார்னு நினைக்கிறேன். ஒரு பாயிண்டில் தோத்தாங்க. ரைட், நிறைய பேர் கேட்டிங்க நவீன் எக்ஸ்பிரஸ் அப்டேட்லாம் சொல்லுங்கள் சார் அதெல்லாம் எடுத்துகிட்டு பொறுமையாக வரேன். இப்போதைக்கு இவ்வளோ தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜெயிப்போமா மாட்டோமா? ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்டேட் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.